ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஃப்ரைடே அன்னைக்கு எங்களுக்கு வந்துட்டு ஒரு கால் வந்துச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப சீரியஸ், அவங்களுக்கு வந்து ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் தான் எம்ஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஐ மீன் தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எம்ஆர் ஹாஸ்பிட்டலு. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அந்த தாத்தா வந்து அட்மிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வயசு வந்து எழுபத்தஞ்சு கிட்டே இருக்கும். ரொம்பவே வந்து வயசானவங்க தான், பட் ஆனால் ரொம்பவுமே உடம்பு சரியில்லை. பிளட் பிளட்டாக வந்து வாமிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன இது அப்படின்லாம் நமக்கு தெரியலை. இந்த போயிட்டுருக்காங்கல்ல இவங்களுடைய வந்து அப்பா தான். உடனே எங்களுக்கு வந்துட்டு கால் வந்துச்சு. இந்த இவங்க தான் கால் பண்ணாங்க, அதாவது இந்த நர்ஸ் ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்க ஓ பாசிட்டிவ் ரத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம என் ஹஸ்பண்ட் வந்து ரத்தம் வந்து ரத்த டோனர் தான், எப்போவுமே வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ரத்தம் கொடுப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அப்புறம் அவங்க வந்து அங்கே உள்ளவங்க கிட்ட பேசினாங்க. என்கிட்ட வந்து ஏ ஒன் பாசிட்டிவ் ரத்தம் தான் இருக்குது, என்னுடைய பிளட் குரூப் அதுதான். ஸோ வந்து உங்ககிட்ட வந்து ஓ பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அவங்கக்கிட்ட இருக்க அந்த ஓ பாசிட்டிவ் வந்துட்டு ரத்தத்தை தாத்தாவுக்கு செலுத்தியாச்சு. நம்ம இப்போ போயிட்டு அவங்களுக்கு ரத்தம் கொடுப்போம் இல்லையா, அதை வந்து அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. இதுதான் நடந்துச்சு. கடை கடை நேற்று என்ன பண்ணோம், நாங்கள் காரு கூட இல்லை, பைக்லேயே கிளம்பி போனோம். இந்த மெசேஜ் நான் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் ஓ பாசிட்டிவ் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி நீங்களும் ரத்தம் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா அப் அப்படிங்கிற நீங்கள் ரத்தம் கொடுக்குறவங்களா அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னாக்க நம்ம கொடுக்குற இந்த ஒரு சின்ன ஒரு உதவினால ஒரு உயிரே வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். இது என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு அட்வைஸை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இது தஞ்சாவூர் மாவட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னாக்க கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம், சரிங்களா? இதில் நான் ஏதாவது தப்பாக வந்து வீடியோ போட்டிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இது வந்து ஒரு இதை பார்த்து ஒரு ரெண்டு பேர் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா. நேற்று ரொம்ப எமர்ஜென்சியாக போயிருச்சு அந்த தாத்தாவுக்கு, அதனால தான் நான் இந்த இதையே நான் போடுறேன், வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நீங்களும் ரத்த டோனராக இருந்தீங்கன்னா எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எதுனா எதுனா ஹெல்ப் வேணாலும் உங்கள் உங்ககிட்ட நாங்கள் வந்து கேட்கலாம். ஸோ ஒரு உயிரை நம்ம வந்து காப்பாற்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.